Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸ்னா Doctor Stone Science Future season four episode twenty டூவை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நிறைய டீட்டெயிலிங் இருக்கும். சின்ன சின்ன சீன்ஸில் கூட ரொம்ப டீட்டெயிலிங் வச்சுருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் explain பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone Science Future season four episode twenty two. இது மொத்த பிளானட்டையோ கல்லா மாத்த போறாமான்னு குரோம் கேட்கவும், ஆமா ஹியூமானிட்டியோ காப்பாத்துறதுக்கு இதுதான் ஒரே வழி அப்படின்னு செங்கோ சொல்றான். எல்லாரும் கல்லா மாறிட்டா யார் நம்ம மேல ரிவைவல் ஃப்ளூயிடை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு என்ன கேட்கவும், இந்த ஐலாண்ட்ல ஜெங்கோ பண்ணானே அதே மாதிரி அந்த ரே வர்றதை கால்குலேட் பண்ணி ஆத்துல தூக்கி போட்டு அவன் மேல வந்து விழுற மாதிரி செட் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி காசுக்கு கேட்கவும், இந்த லைட் வேவ் ரொம்பவே பெருசு அண்ட் ஃபாஸ்டா இருக்கும், அந்த மெத்தட் ஒர்க் ஆகாதுன்னு ஜெங்கோ சொல்லுவோம்.
கா ஏன்
என்கிட்ட ஒரு பிளான் இருக்குன்னு குரோம் பேசிட்டு இருக்கும்போதே ரிவைவல் ஃப்ளூயிடோட சேர்த்து ஜெங்கோவை ஷூட் பண்ணியிருந்தாங்க. அந்த கிரீன் கலர் லைட்டு திரும்ப வர்றது ஸ்டான்லி ஆளுங்களும் பார்த்துருந்தாங்க. ஜெங்கோ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டானா அப்படின்னு ஜெனோ பாக்குறான். உலகம் திரும்பவும் அழிய போதாடமெல்லாம் சாவ போறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஜீன்ரோ அந்த லைட்டை பார்த்து கதறிட்டு இருக்கான். Con city, Ruri village, Soyuz village எல்லாருமே கல்லா மாற போறாங்கல்ல அப்படின்னு ஸ்வீகா பாக்குறான். ரிவைவல் பண்ண ஏதாச்சும் ஒன்று தேவையே அப்படின்னு சொல்லி பிரான்ஸ்வா யோசிச்சுட்டு இருக்கா. ரியோஸ்வி பிரான்ஸ்வாவை காப்பாத்துறான். கண்டிப்பா இவங்க கிட்ட அந்த பேக் இல்ல அப்படின்னா ரிவைவல் ஃப்ளூயிட் வேற இடத்துல இருக்கும்னு பார்க்கும் ஸ்வீகாவும் பிரான்ஸ்வாவும் கொண்டு போன அந்த ரிவைவல் ஃப்ளூயிட் பாட்டில் எல்லாமே சேஃபா ஒரு இடத்துல வச்சிருக்காங்க.
போது
செங்கு கிட்ட நம்ம எப்படியாச்சும் இதை டெலிவரி பண்ணணும்னு நோக்கியோ சொன்னா, நினைச்சேன் இப்படிதான் ஏதாச்சும் பண்ணுவீங்க அப்படின்ட்டு ஜெனோ இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டான். ஸ்வீகா பிரான்ஸ்வான் எல்லாரையும் அவன் ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். நீ லேட்டா வந்துட்டு ஸ்டான்லி, அவன் தான் இப்ப ஜெயிக்க போறான் அப்படின்னு ஜெனோ சொல்றான். இப்ப பெட்ரிஃபிகேஷன் பீம் வந்துட்டு என்ன பண்ணன்னு ஸ்டான்லி கேட்கறான். ஐயோ என்ன பீம் நம்ம பக்கமா வருது அப்படின்னு சொல்லிட்டு லூனாவும் செல்சியோ பயப்படுறாங்க. காத்துல அதை தூக்கி போட்டு நம்ம மேல விழுற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு லூனா ட்ரை பண்றா. பார்த்தா மலை மேல இருந்து அதை கீழே தூக்கி போட்டுட்டா. ஈவன் அவ மேல கூட அது விழல. சோ லூனாவும் செல்சியோ கல்லா மாறிட்டாங்க. ஜெங்கோ ஐலாண்ட்ல பண்ண மாதிரியே மேல தூக்கி போட்டு அதோட ஸ்பீடை கால்குலேட் பண்ணி அப்படின்னு சொல்லி ஜெனோ ரிவைவ் ஆகலான்னு கால்குலேஷனை பண்ணிட்டு இருந்தா. ரிவைவல் ஃப்ளூயிட் எங்க இல்ல அப்படின்னு மாயா சொல்றா.
ரிவைவல்
ஃப்ளூயிட் எல்லாத்தையுமே தூக்கிக்கிட்டு ஸ்வீக்கா ஓடிட்டு இருக்கா. ஸோ குரோம் அவன் பிளான் பண்ணபடி என்ன வச்சா அந்த சவுண்ட் ஆம்பிளிஃபையர் இருக்கிற இடத்துல ரிவைவல் ஃப்ளூயிடை தூக்கி வச்சிருந்தாங்க. பெருசா ஏதாச்சும் சவுண்ட் வந்தா அந்த ஸ்டாண்டு உடஞ்சு அந்த ரிவைவல் ஃப்ளூயிட் பாட்டிலும் உடையும்.
செனோ
மொத்த ஹியூமனிட்டியோ கல்லா மாறலாம். ஆனா மேபி ஈவன் மந்த்ஸ் இல்ல பல வருஷங்கள் ஆகும். இப்போ ஒரு நாள் இடி அடிக்கும் போது அந்த சவுண்ட்ல அந்த பாட்டில் உடையும்.
அப்
இப்போ ஒரு பர்சன் ரிவைவ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி செங்கோ சொல்றான். அந்த பாட்டில் தான் கடைசி ரிவைவல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லி ஸ்டான்லி அதை எடுக்க வந்தா செங்கோவால அசைய முடியல.
இங்க
யாராச்சும் ஒருத்தர் ஸ்டாண்டுக்கு கீழே போய் நின்னாகணும். ஸ்வீகா நீ உன்னை யூஸ்ஃபுல் ஆக்கணும் ட்ரை பண்ணல, நீ அந்த ஸ்டாண்டுக்கு கீழே போய் நில்லு அப்படின்னு செங்கோ சொல்லவும் டக்குனு இப்போ ஸ்வீகா போயிட்டு அந்த ஸ்டாண்டுக்கு கீழே நின்றுதா. அப்புறம் பார்க்கலாம் செனோ, மேபி நாட்கள் மாசங்கள் இல்ல வருஷங்கள் கூட ஆகலாம். ரிவைவ் ஆன அப்புறம் திரும்ப மீட் பண்ணுவோம் அப்படின்னு செங்கோ சொல்றான். ஸ்டான்லி நினைச்சா இப்பவே அந்த ரிவைவல் பாட்டில ஷூட் பண்ணி இவங்களோட பிளானை கெடுத்து விடலாம்.
கரெக்டா
ஆனா ஆங்கிள் ஷூட் பண்ணா மேபி அது மாயா மேல போய் விழுந்து கல்லா இருக்கிறவா ரிவைவ் ஆகலாம். கண்டிப்பா அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி தான்.
தான்
இது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா யாருமே ரிவைவ் ஆக மாட்டாங்க. ஸ்டோர் ஸ்டான்லி அதை ஷூட் பண்ணாம அப்படியே நிக்கிறான். ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வந்த அதே லைட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன். செங்கோ நம்மளோட சயின்ஸ் நாலேஜை கம்பைன் பண்ணால் இந்த மொத்த உலகத்தையும் நம்மளால ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி செனா சொல்கிறான்.
நம்ம
ரெண்டு பேரும் சயின்ஸை நோக்கி தான் போனோம், பட் நம்மளோட பாதைகள் ஏன் இப்படி டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி செனா வந்து கொஞ்சம் வருத்தப்படுறான். பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு இதுக்கு பதில சொல்லிட்டேன், உலகத்தை ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு மில்லி மீட்டர் கூட என்ன நகர்த்தாது அப்படின்னு சொல்லி செங்கோ சொல்லிட்டு கல்லா மாறுதான்.
உலக
செங்கோ கடைசியில் உன்னோட டீம் தான் ஜெயிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி இப்போ செனாவும் கல்லா மாறிட்டான்.
கண்டிப்பா
கண்டிப்பாக செனாவோட நாலேஜ் அவங்களுக்கு தேவை. ஸோ செனாவை அவங்க ரிவைவ் பண்ணிருவாங்க. மேபி என்னோட ஸ்டாச்சுவை அவங்க ஹாஸ்டேஜாக பிடிச்சி வச்சிருக்கலாம்.
ஜென்
செனோ ரிவைவ் ஆனா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ஸ்டான்லி வந்துட்டு அந்த பாட்டில ஷூட் பண்ணாம விட்டுருதான். நீங்க ஜெயிச்சிட்டீங்க பசங்களா அப்படின்னு சொல்லி ஸ்டான்லி அவனோட தோல்வியை ஒத்துக்கிறான். மத்த ஐலாண்ட்ல இருக்கிறவங்க அந்த லைட் வர்றதை பார்த்துட்டு கல்லா மாறினாலும் உடஞ்சிடக்கூடாது, டிஃபென்ஸ் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கீழே குனிஞ்சு ஒரே போஸை கொடுக்குறாங்க.
மரா
இப்போ மொத்த உலகமும் திரும்பவும் கல்லா மாறிடுச்சு.
I show what a cup of genius. I'll light it up, my veins. All free. All the way
இந்த ஃபாரஸ்ட்குள்ளே இவங்க நிறைய சவுண்ட் ட்ராப்பை செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை ஒரு சீட்டா வந்து ஆக்டிவேட் பண்ணி விடுது. அந்த சீட்டா பயந்து கத்துனதுல சவுண்ட் ஆம்பிளிஃபை ஆகி அந்த பாட்டில் லைட்டாக கிராக் மட்டும் விடுது. இப்போ ஃபைனலி மழை வந்து ஒரு இடி இடிக்கவும் அந்த பாட்டில் மொத்தமாக உடஞ்சிருது. ரிவைவல் ஃப்ளூயிடும் ஸ்வீகாவோட கையில் பட்டு ஸ்வீகா மட்டும் ரிவைவ் ஆகுறா. ஒரு வழியாக ஸ்வீகா இப்போ ரிவைவ் ஆயிட்டா. அவளுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஒரு வழியாக பெட்ரிஃபிகேஷன்ல இருந்து ரிவைவ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீகா ஜாலியாக வந்து பார்த்தா மற்ற எல்லாருமே இன்னும் கல்லாக தான் இருக்காங்க. நான் மட்டும்தான் ரிவைவ் ஆயிருக்கேன்னா மற்ற எல்லாரை விட முக்கியமான பொறுப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க.
நிறைய
ரிவைவ் பண்ணுற வேலையை நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீகா அப்படியே ஓடிட்டு இருக்கா.
வெக்கேஷன்
ஆகி எவ்வளோ டைம் ஆயிடுச்சுன்னு தெரியலையே, ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருக்குமோ. ஆமா, ரிவைவல் ஃப்ளூயிடு அது இப்போ எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் என்னோட கண்ணு நல்லா தெரியறதுக்கு நான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கிளாஸாவா தேடி போறா.
தடுக்கி
தடுக்கி விழுந்து கிளைய பிடிக்கிறேங்கிற பேர்ல அவ பாம்பை பிடிச்சிருத்தா. ஸ்வீகாக்கு காலில் அடிபட்டிருக்கு, அழுகையா வருது. பட் ட்ரீட்மெண்ட் கொடுக்க யாரும் இல்ல, அவ தனியா தான் இருக்கா.
வழியா
ஸ்வீகா அவளோட கண்ணாடியை கண்டுபிடிச்சி எடுத்துட்டா. இப்போ ரிவைவல் ஃப்ளூயிட் எங்க இருக்குன்னு நான் தேடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியை போட்டுட்டு அவ தேடி போய்கிட்டு இருக்கா. ஜெங்குவோட பாக்கெட்ல எந்த ரிவைவல் ஃப்ளூயிடும் இல்ல.
ஸ்வீக்
ஸ்வீகா மொத்தமா கொண்டு வந்த பாட்டிலையும் ஸ்டான்லி ஷூட் பண்ணி உடச்சிருப்பான். இவளை ரிவைவ் பண்ண அந்த ஃப்ளூயிடாச்சும் ஏதாச்சும் கொஞ்சம் மீதி மிச்சம் இருக்கா அப்படின்னு போய் பாக்குறா. அதுவோ இல்ல.
இப்ப
எங்கேயுமே ரிவைவல் ஃப்ளூயிடே இல்ல. ஸ்வீகாக்கு பசிக்க வர ஆரம்பிச்சிடுச்சு. என்ன பண்றதுன்னு அவளுக்கு தெரியல.
ஷிப்
ஷிப்ல இருந்து கொண்டு வந்த கொஞ்சமோண்டு ஃபுட்டு அதுவோ எல்லாமே கெட்டு போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால. ஒரு வழியா பீஃப் ஜெர்க்கி கொஞ்சோண்டு இருக்கு, அதை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்படியே போனா சாப்பாடே இல்லாம நான் செத்துருவனும் அப்படின்னு சொல்லி ஸ்வீகா யோசிக்கிறா. தனிமையில இருக்கிறது ஸ்வீகாக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்து அழ ஆரம்பிச்சிட்டா.
எல்லாரும் ப்ளீஸ் எந்திக்க, பிரான்ஸ்வா எனக்கு சமைச்சுத்தா,
நான் இப்ப என்ன பண்றது செங்கு எனக்கு சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீகா வந்து அழுதுட்டு இருக்கா. அந்த மொத்த வேர்ல்டுலயே அவ மட்டும்தான் தனியா இருக்கா. அவளால அது முடியல. ஆனா மொத்த வேர்ல்டுலயே தனியா ஜெங்கு ஒருத்த மட்டும் எந்திரிச்சிருப்பான். அவன் விட்டு கொடுக்காம இப்ப இப்படித்தானே போராடி இருப்பான் அப்படின்னு சொல்லி ஜெங்குவோட கதையெல்லாம் இவங்களுக்கு வந்து நிறைய சொல்லியிருப்பாங்க. அதை ஸ்வீகா யோசிச்சு பாக்குறா. ரிவைவல் ஃப்ளூயிடை கண்டுபிடிச்சு எப்படியாச்சும் எல்லாத்தையும் நான் எழுப்பிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எல்லாரோட ஸ்டாச்சுவையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஸ்வீகா முடிவு பண்றா. ஈவன் எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, இந்த மிஷனை நான் ஃபர்ஸ்ட் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட சிலையும் வந்துட்டு இப்போ ஸ்வீகா வந்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறா. ஸ்வீகா நைட்டு தங்குறதுக்கோ தூங்குறதுக்கோ ஒரு இடத்த ரெடி பண்றா. Monkeys, nice to meet you, நான் ஒரு ஹியூமன் பீயிங் அப்படின்னு சொல்லி ஸ்வீகா சொல்றா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. என்னதான் இருந்தாலும் ஸ்வீகா ரொம்பவே ஒரு குட்டி பொண்ணு தான். அவளுக்கு எல்லா வேலையும்லாம் செய்யவோ தெரியாது. இருந்த எல்லா ரிவைவல் ஃப்ளூயிடையும் அந்த ஸ்டான்லி பையா உடச்சு தொலைஞ்சிட்டான். இப்போ மத்தவங்கள ரிவைவ் பண்றதுக்கு ஸ்வீகா கிட்ட எந்த ஒரு ரிவைவல் ஃப்ளூயிடுமே இல்ல. இந்த மொத்த வேர்ல்டுலயும் அவ ஒருத்தி மட்டும் தான் இப்போதைக்கு எந்திரிச்சிருக்கா. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.